ஈழத்தமிழ் மண்ணில் இறுதிக்கட்ட போரில் நடந்த கொடூரம், சிங்கள ராணுவ வீரரே சாட்சியம், சந்திரிகாவின் இலங்கை அதிபர் சந்திரிகாவின் ஆவேச பேச்சு, சேனல் 4இன் ஆதாரபூர்வமான வெளியீடு குறித்து இன்றைய நீதியின் குரல். இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய கருத்துக்களுக்கும் வினாக்களுக்கும் பதிலளிப்பதற்காக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் சமூக நீதி தமிழ் தேச இதழின் ஆசிரியருமான Thozhar Thiyagu அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். ஐயா வணக்கம். அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் ஐயா பொன்முடி அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். ஐயா வணக்கம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கூடுதல் விளக்கங்களையும் பாரதிய ஜனதா கட்சி இக்கருத்தின் மீது வைத்திருக்கிற மதிப்பீட்டையும் அவருடைய கருத்தையும் செயல்படுத்துவதற்காக, கருத்துக்களை வழங்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். வணக்கம். தற்பொழுது சேனல் 4இனுடைய ஆதாரம், சிங்கள வீரரே இன்றைக்கு முன் வந்து ஒரு சாட்சியம் அளித்திருக்கிறார். அங்கே இனப்படுகொலையை நிகழ்த்தியது உண்மையே. இன்றைக்கு இலங்கை அதிபர் மற்றும் அவருடைய பங்காளிகளினுடைய உத்தரவுக்கிணங்கதான் நாங்கள் செயல்பட்டோம், இந்த கொடூரம் நடந்தது உண்மையே என்று சிங்கள வீரருடைய பரபரப்பு சாட்சியத்தை சேனல் 4 வெளியிட்டிருக்கிறது. ஆதாரங்கள் மேலும் ஆதாரங்கள் வந்து குவிந்த வண்ணமாக இருக்கிற இந்த சூழ்நிலையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் தியாகு?
இதற்கு பிறகும் இனக்கொலை குற்றத்திற்காக, வெறும் போர்க்குற்றம், மானிட விரோத குற்றம் மட்டுமல்ல, இது இனக்கொலை குற்றம். அந்த இனக்கொலை குற்றத்திற்காக பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில், தி ஹேக்கில் இருக்கிற பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஐநா பாதுகாப்பு மன்றத்தினுடைய வழக்கு தொடுநர் பிராசிக்யூட்டர் வழியாக வழக்கு தொடரப்பட வேண்டும்.
சரி
இது தொடர்பான புலனாய்வு ஒரு சர்வதேச ஆணையத்தின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த இடத்தில் நாம் இங்கிருந்து பேசுகிற பொழுது மறக்காமல் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, இந்த இனக்கொலை குற்றத்தில் இந்திய அரசு உடந்தையாக இருந்தது, உடந்தையாக செயல்பட்டது. இதை சிங்கள அரசின் வாக்குமூலங்களே நமக்கு மெய்ப்பித்திருக்கின்றன.
சரி
எனவேதான் இந்தியா மௌனம் சாதிக்கிறது. அதனுடைய மௌனம் நான் முன்பொரு முறை இங்கு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது போல கள்ள மௌனம். அது செய்த குற்றத்தை மறைப்பதற்கும் தன்னை தப்பித்துக் கொள்வதற்குமான மரணம். அதை இந்த நேரத்தில் நாம் இந்த சான்றுகளின் அடிப்படையில் மீண்டும் வலுவாக இந்த கோரிக்கைகளை எழுப்ப வேண்டும்.
சரி. தற்பொழுது கூட இந்த பிரச்சனையில் தலையிட்ட நிருபமா ராவ் அவர்களுக்கு இலங்கை அதிபர் இன்றைக்கு அவர்கள் வேறு மாற்று பதவிக்கு செல்லுகிற இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது, சமீபத்தில் அங்கே நடந்தது மனித உரிமை மீறல்தான் என்று நம்முடைய இந்திய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இது வந்து தமிழர்களை சமாதானப்படுத்துகிற ஒரு கருத்தா அல்லது இந்தியா மௌனத்தை கலைத்து பேச்சை துவக்கி விட்டதாக நாம் எடுத்துக்கொள்ளலாமா?
அப்படி சொல்ல முடியாது. நிருபமா ராவ் இங்க அயல்துறை செயலாளராக வருவதற்கு முன்னாடி இந்திய அரசாங்கத்தினுடைய தூதுவராக இலங்கையில இருந்தாங்க. அதனால இவங்க இப்போ அமெரிக்கன் அம்பாசிடரா போறதுனால அதுக்கு முன்னாடி அவங்க பார்ட்டி கொடுத்திருக்காங்க.
சரி.
ஒரு வகையில இந்திய அரசாங்கம் இது பாராமுகமாக இருந்ததற்கான அனுசரணையான போக்கு என்று கூட கொள்ளலாம்.
சரிங்க.
என்ன பிரச்சனைன்னா, இப்ப மன்மோகன் சிங் இந்த மாதிரி சொன்னதுங்கிறது உலகம் முழுவதும் இந்தியா இலங்கை அரசு மனித உரிமை மீறலை செய்து விட்டது, எங்க இனப்படுகொலை நடந்திருக்கு அப்படின்னு உலகம் முழுவதுமே இன்னைக்கு குரல் எழுப்பக்கூடிய கட்டாயம் வந்தாச்சு. இந்த சூழ்நிலையில அருகாமையில் உள்ள நாடு, இந்த நாட்டினுடைய தேசிய இனம் ஒரு பகுதி அங்க பாதிக்கப்படும் போது பிரதமர் மௌனம் சாதிச்சுட்டே இருக்க முடியாது. அவர் அதனால அவர் மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல இந்திய அரசு வெறும் பார்வையாளராக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது.
சரி.
அதனால இந்திய அரசு என்பது இனிமேலுக்கும் இதுல தலையிட்டு அந்த இலங்கை தமிழர் பிரச்சனையில ஒரு அங்க சமமான உரிமை பெறக்கூடிய முறையில அவங்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கிறது இந்திய அரசாங்கத்தினுடைய தார்மீக பொறுப்பு அப்படிங்கிற முறையில செயல்படணும். வெறும் வருத்தம் மட்டும் தெரிவிச்சுட்டு மனித உரிமை மீறல் இருக்குன்னு சொல்லிட்டு போறக்கூடிய ஏற்பாடு இல்லை. சந்திரிகாவே மனித உரிமை மீறல் இருந்ததுன்னு சொல்றாங்க. அங்க சிங்கள ராணுவ வீரனே மனித உரிமை மீறல் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஐநாவுடைய செக்ரட்டரியால நியமிக்கப்பட்ட அந்த குழுவும் மனித உரிமை மீறல் இருந்ததுன்னு சொல்றாங்க. இனிமேலும் மன்மோகன் சிங் மனித உரிமை மீறல் இருக்குன்னு சொல்லல அப்படின்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்கும்?
சரியா.
வேறு வழி இல்லாம அவர் சொன்னது தானே ஒழிய அவர் ஒன்றும் தன்னுடைய வரலாற்று கடமையை நிறைவேற்றுவதற்காக இந்திய அரசு அடுத்தது உறுதி பூண்டு அவங்க அடுத்த நடவடிக்கையில் இறங்க போறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க வேணாம். நாடு முழுவதும் ஏற்படக்கூடிய மக்கள் இயக்கத்தின் மூலமாகத்தான் இந்திய அரசாங்கத்தை நிர்பந்திச்சு இலங்கை தமிழர்களுடைய நலனை பாதுகாப்பதற்கான ஏற்பாடை பண்ணணும்.
இப்போ டாக்டர் தமிழிசை, இப்ப இந்த பிரச்சனையில் நாடாளுமன்றம் கூடுகிறது. இப்பொழுது இந்த பிரச்சனையை பாரதிய ஜனதா கட்சியும் நாங்கள் வெளிப்படுத்த போகிறோம். ஈழத்தமிழர்களுக்கான சம உரிமை, வாழ்வு, எதிர்காலம் என்பது குறித்து பேசப்போவதாக நீங்களும் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஒரு தேசிய கட்சியினுடைய பார்வை. அதை போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த பிரச்சனையை பேசப்போவதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முனைப்பு காட்டியிருக்கிறது, வேகம் காட்டியிருக்கிறது. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ராணுவ வீரருடைய சாட்சியம், சிங்கள ராணுவ வீரருடைய சாட்சியம், அதிபர் சந்திரிகா அவர்களுடைய இந்த பேச்சுக்கள், இவைகளெல்லாம் இன்றைக்கு தேசிய கட்சிகளாகிய நீங்களெல்லாம் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிற பொழுது இதற்கு நாடாளுமன்றத்தில் இதன் மூலமாக ஏதாவது இந்திய அரசை மாற்றம் காணுகிற ஒரு முயற்சி வெற்றிகரமாக அமையும் என்று கருதுகிறீர்களா?
மாற்றம் காணும் முயற்சி வெற்றிகரமாக அமையுமா என்பதில் எங்களுக்கு சந்தேகம்தான். ஏனென்றால் மன்மோகன் சிங் அவர்கள் மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது என்று சொல்ல, அவர் ஒரு நிருபர் இல்லை, ஏதோ ஒரு கருத்தை மட்டும் சொல்றதுக்கு. அவர் ஒரு நாட்டின் பிரதம அமைச்சர், ஒரு கருத்தை சொன்னார், அதில் அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறார், அதில் இந்த இந்திய நாட்டின் கருத்து என்ன, வெளியுறவு அமைச்சரின் கருத்து என்ன, கொள்கை என்ன, இதெல்லாம் இல்லாம இது நான் குப்பன் சுப்பன் சொல்ற மாதிரி நானும் சொல்லுவேன் என்பது உண்மையிலேயே ஒரு அவமரியாதைக்குரிய விஷயம். இன்னொன்று, இங்கே ராஜபக்ஷ என்ன என்றால் மிக துணிச்சலோடு ஏன் செயல்படுகிறார்? மே 1ஆம் தேதி இந்த ரிப்போர்ட் வந்தவுடன் அவர் என்ன சொல்றார்? மே 1ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய பேரணியை உருவாக்கி நாம் மக்கள் எல்லாம் என்னோடு இருக்கிறார்கள் என்பதை இந்த உலகிற்கு தெரிவியுங்கள் என்று சொல்கிறார். சொன்ன பின்பு தனது சகாக்களிடம் என்ன சொல்கிறார் என்றால், சைனாவையும் ரஷ்யாவையும் எனக்கு துணையாக நான் கூப்பிட போகிறேன், அது மட்டுமல்ல இந்தியா நம்மோடு துணை நிற்கும் என்று மிக துணிச்சலாக சொன்னதாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆக இதில் இந்திய அரசு கூடவே இருந்து இது. இன்னொன்று, மற்றவர்கள் துடிக்கும் அளவிற்கு கூட இந்திய அரசு துடிக்கவில்லை. இன்று வரை அவர்களிடம் இருந்து ஒரு கருத்து, ஏன் தமிழகத்தை சார்ந்த அமைச்சர்களிடமும் ஒரு கருத்து வரவில்லை என்றால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அப்படி என்றால் இவர்கள் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் சங்கை ஊதினாலும் இந்த ஆட்சி இருக்கும் வரை இதற்கு தீர்வு கிடைக்குமா என்பது எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கிறது. ஆனால் ஒரு மாபெரும் எதிர்க்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இதை கையில் எடுக்கிறது. அடுத்த மாதம் மரியாதைக்குரிய சுஷ்மா சிவராஜ் அவர்கள் இலங்கைக்கு செல்ல இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் 2 நாட்கள் மாநாடு நடத்த இருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு தீர்வு காண, என்ன மற்ற மாநாடுகள் மாதிரி ஏதோ கூடினோம் கலைந்தோம் என்றில்லாமல், ஏற்கனவே ஒரு ஆண்ட கட்சி, வருங்காலத்தில் ஆளப் போகும் கட்சி, ஒரு உண்மையிலேயே ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
திரு தியாகு, இப்போ என்றும் இல்லாத அளவிற்கு தேசிய கட்சிகளுடைய பார்வை ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையில் அவருடைய சமவாழ்வு குறித்தும் எதிர்காலம் குறித்தும் கவலைப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இது நல்ல ஆரம்பம் தானே?
நல்ல ஆரம்பம் தான். உங்களுடைய வார்த்தை ரெண்டுமே முக்கியமானது. ஆரம்பம் மட்டுமே, இன்னும் போக வேண்டிய தொலைவு இருக்கிறது.
தீர்வுக்கான வழி அல்ல.
அதுக்கான நோக்கி முன்னேறணும். இது எல்லாரிடமிருந்தும் இப்படி ஒரு கருத்து வருவது நல்லது. அது ஒரு பொது கருத்தாக தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. இந்திய அளவிலும் அது உருவாகட்டும். இப்போ நாங்களும் இந்த
இல்லை, இப்ப இந்த நேரம் கடந்து கொண்டிருக்கிறது, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எல்லா ஆதாரங்களையும் மறைக்க இலங்கை அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அல்லது நிரூபணம் செய்யப்பட்ட உண்மைகளை அல்லது சேனல் 4 காட்டிய ஆதாரங்களை கூட இன்றைக்கு இலங்கை அரசினுடைய மூத்த அதிகாரிகளும் அமைச்சகமும் மறுத்து வருவதையும், இவை போலியாக தயாரிக்கப்பட்டவை என்று குற்றம் சுமத்தியும் இவைகளை தற்பொழுதே கலைய ஆரம்பித்துக் கொண்டிருக்கிற பொழுது இந்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய கால அவகாசத்தின் மூலமாக இன்றைக்கு தப்பித்துக் கொள்ளுகிற முயற்சியில் ராஜபக்சே அரசு செயல்படலாம் அல்லவா?
ஒரு செய்தியை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ராஜபக்ஷே நடத்திய இந்த இறுதிக்கட்ட போரை உலகம் சாட்சிகள் இல்லாத போர், a war without witnesses என்று அழைக்கிறது.
witness.
அதை பற்றி குஷல் பெரேரா என்ற ஒரு சிங்கள பத்திரிகையாளர் சொல்கிறார், ஆமாம், இது சாட்சிகள் இல்லாத போர்தான், ஆனால் சான்றுகள் இல்லாத போர் இல்லை.
சரி,
It's a war without witnesses but with evidence.
With evidence.
ஏன்னா இன்றைக்கு சாட்சிகள் இல்லாமலே சாட்சியங்கள் ஏராளமாக இருக்கின்றன, சான்றுகள் ஏராளமாக இருக்கின்றன. இந்த சான்றுகளை சிங்கள படையினரே படம் பிடித்து வெளி உலகிற்கு கொடுத்தும் இருக்கிறார்கள். சிங்கள மனித உரிமை ஆர்வலர்கள் முயன்று உழைத்து பல சான்றுகளை உலகிற்கு அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே டப்ளின் தீர்ப்பாயத்தில் பலர் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். இப்போது ஐநா அறிக்கை, அதற்கு மேல் சேனல் 4 கொடுத்திருக்கிற ஆதாரங்கள், மென்மேலும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிற ஆதாரங்கள், இனியும் இதனை மறைக்கவே முடியாது. இது உலகின் கண்ணிற்கு வந்துவிட்டது. இங்கு தேவையானது என்னவென்றால், இந்த குற்றங்களை ஐநா வல்லுநர் குழு அறிக்கை போர்க்குற்றங்கள் என்றும் மானுட விரோத குற்றங்கள், war crimes and crimes against humanity, இவைதான் சர்வதேச சட்டப்படியான குற்றங்கள். மூன்றாவதாக இன்னொரு குற்றம் இருக்கிறது, அது ஜினோசைட். இது போர்க்குற்றமா? போர்க்குற்றம் தான். இது மானுட விரோத குற்றமா? குற்றம் தான். ஆனால் அதற்கு மேலே குற்றம் இழைத்த படையினர் ஓர் இனமாகிய சிங்களத்தைச் சேர்ந்தவர்கள், கொல்லப்பட்ட மக்கள், வதைக்கப்படுகிற மக்கள், முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கிற மக்கள் வேறொரு தேசிய இனமாகிய தமிழின மக்கள். ஒரு இனத்தின் அரசு இன்னொரு இன மக்களை அழிப்பது இனப்படுகொலை. அது ஒரு குறுகிய நிலப்பரப்புக்குள் குறுகிய காலத்திற்குள் நடந்தாலும் இனப்படுகொலை தான் என்பதை இனப்படுகொலை தொடர்பாக கூட்டப்பட்ட சர்வதேச மாநாட்டினுடைய தீர்மானம் வரையறுத்திருக்கிறது. குரேஷியாவில் 9,000 பேர் கொல்லப்பட்டால் இனப்படுகொலை என்று வரையறுக்கப்படுகிறது. காசா முனையில் சில நூறு பேர் கொல்லப்படுகிற தாக்குதல் இனக்கொலை தாக்குதல் என்று வர்ணிக்கப்படுகிறது. இங்கு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்ட பிறகு இது இனக்கொலை அல்லவென்றால் வேறு எதுதான் இனக்கொலை? இரண்டு காரணங்களை அவர்கள் கணத்திலே கொள்ள வேண்டும். ஒன்று, ஒரு அரசு மக்களுக்கு எதிராக நடத்துகிற படுகொலை எல்லா இடத்திலும் நடக்கிறது. ஆனால் இங்கு ஓர் இனத்தின் அரசு இன்னொரு இன மக்களுக்கு எதிராக நடத்தியிருக்கிறது. இரண்டு, இந்த இனப்படுகொலை ஒரு விபத்தல்ல, திடீரென்று நிகழ்ந்த காரியம் அல்ல. 60 ஆண்டு கால இன ஒடுக்குமுறையினுடைய இறுதி நிலையில் 30 ஆண்டு கால இன அழிப்பு போர். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் 2008 அக்டோபர் 14ஆம் தேதி தமிழக அரசு தலைமைச் செயலகத்தில் கூட்டம் போட்டு முதல் தீர்மானத்தில் சிங்கள அரசு தமிழ் மக்கள் மீது நடத்தும் இன அழிப்பு போர் என்று சொல்லிவிட்டார்கள். இது ஒன்றும் புதுசா இப்போது ஐநா சொல்ல வேண்டியதில்லை.
இல்லை, இப்ப இது போர்க்குற்றம் போர்க்குற்றம் என்று முன்னிலைப்படுத்துவதை காட்டிலும் போர்க்குற்றத்தின் மூலமாக இனப்படுகொலை.
ஆனா இந்த இனப்படுகொலை இது அப்படி செய்தால்தான் அம்மக்களுக்கு, தோழர் சொன்னார் சம உரிமை என்று. ஆம், சம உரிமை வேண்டும். என்ன மாதிரியான சம உரிமை? அந்த இனத்திற்கென்று ஒரு அரசமைப்பு இருக்கிறது, அந்த இனத்திற்கென்று ஒரு அரசு இருக்கிறது. அதே போல் தமிழினத்திற்கென்று ஒரு அரசுரிமை வேண்டும், தமிழினத்திற்கென்று ஒரு அரசமைப்பு வேண்டும், தமிழினத்திற்கென்று வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பு வேண்டும். எனவே தமிழீழ தனி அரசு வேண்டும். சிங்களத்துக்கு ஒரு அரசு கொழும்பை தலைநகராக கொண்டிருப்பது போல் திரிகோணமலையை தலைநகராக கொண்ட தமிழீழ அரசு வேண்டும். அப்பதான் ரெண்டு இனத்திற்கு சமத்துவம் வரும்.
இல்ல, இப்ப நாடு கடந்த தமிழ்